உடனாளர்கள் இன்றைக்கு இன்னும் சொற்ப நாட்களே இருக்கிறது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்படும் நிச்சயம் அந்த மாற்றம் வந்து மறுபடியும் ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் அவர்களே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட போகிறார் மக்கள் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் வடக்கு கிழக்கு தெற்கு அனை அனைத்து பிரதேசங்களும் மிக முக்கியமாக தமிழ் மக்கள் அதை உணர்ந்திருக்கிறார்கள் தமிழ் மக்களுடைய வாக்குகள் இந்த முறை அவசியமானது இந்த இந்த முறை இந்த தேர்தலில் மிக முக்கியமான தீர்வு எடுக்கக்கூடிய ஒரு வாக்குகளாக இருக்க போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று மாற்றுக்கட்டும் இல்லை அந்த விதத்துல தமிழ் மக்கள் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வாக்களிக்க தயாராகி இருக்கிற நிலையில இன்றைக்கு அதை திசை திருப்புறதுக்காகவும் அதை சிதறடிக்க வைக்கிறதுக்காகவும் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது குறிப்பாக தமிழரசு கட்சியுடைய முடிவு என்று சொல்லி தன்னிச்சையாக கௌரவ பாராளுமன்ற சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சிய ஏதோ ஒரு விதத்துல ஹைஜாக் பண்ணி கொண்டு அந்த முடிவுகளை எடுத்து அதாவது ஜனநாயக ரீதியாக இல்லாம இந்த முடிவுகளை எடுத்து திணிக்க பாக்குறார் மக்கள் மத்தியில எதிர்கட்சி தலைவர்களுக்கு வாக்கு செலுத்தும் ஆக இது வந்து தமிழ் மக்களுடைய ஒரு முடிவு அல்ல தமிழ் மக்களுடைய முடிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறதற்காகவும் அவருக்கு அந்த கடந்த இரண்டு பேரிடம் அவர்கள் எங்களுக்கு அவகாசம் தந்ததுக்காகவும் அதே நேரம் வருகின்ற ஐந்து பேரிடம் இக்கட்டான சூழ்நிலையில நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் பொருளாதார ரீதியாக அதுல உங்களை மறுபடியும் மூற்றெடுப்பதற்கு தகுதியான தலைவர் பலம் வாய்ந்த தலைவர் என்ற அடிப்படையில அவரை கொண்டு வந்தால்தான் எங்களுடைய மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் அதாவது நாடு முன்னேறும் அதன் அடிப்படையில நாங்களும் முன்னேற முடியும்ன்றதுல தீர்மானமாக இருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய முடிவை எதிர்பார்த்து தமிழ் மக்கள் இந்த முறை வாக்களிக்க போவதில்லை அது தெரிந்து தெரிந்துவிட்டது மக்களுக்கு என்றால் இன்னைக்கு அதில் இருக்கிற குழப்பம் இன்னைக்கு அதில் இருக்கின்ற அஹ் சுயநலங்கள் அதில் ஜனநாயகம் அற்ற முறையில எடுக்கின்ற தீர்மானங்கள் இன்றைக்கு மக்களை அவமானப்படுத்துகிறது என்ற ஏக பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு இப்படியான ஒரு மக்களுக்கு அவசியம் தலைமைத்துவம் தேவைப்படுகின்ற கோழையில இன்றைக்கு தன்னிச்சையாக அதாவது ஒரு அதிகார துணையில இன்னைக்கு மக்களுக்கு தாங்கள் எடுத்த முடிவு தான் இன்னைக்கு இந்த கட்சி எடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு அதிகார துணையில இந்த மக்களுடைய ஆஹ் தானெடுத்த முடிவை மக்கள் மத்தியில திணிக்கிறது வந்து இன்னைக்கு ஏற்க முடியாது தோன்றதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் ஆகவே இந்த முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு முழுமையான அனைத்து வாக்குகளையும் வடகிழக்கு மக்கள் கொண்டு போய் ஜனாதிபதி அவர்களை ஜனாதிமீண்டும் ஜனாதிபதியாக வாக்களிக்க போறார்கள் முக்கியமாக தமிழ் மக்களுக்கு ஜனாதிபதி ரன்மீகம சங்க அவர்களுடைய ஆட்சியில் கிடைத்த வேலைத்திடங்களை நான் பட்டியலிட விரும்புகிறேன் முக்கியமாக அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டன அவருடைய காலகட்டத்துல இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த காணிகள் விடுவிக்கப்பட்டன எஞ்சியுள்ள காணிகளும் விடுவிப்பதற்கும் பணிகள் துருதி துரிதப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது காணாமல்டுக்கு நீதியை நிலை நாட்ட சட்ட கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது நல்லிணக்க செயற்பாடுகள் உறுதி அளிக்கப்பட்டுள்ளன உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன பொருளாதாரம் மீட்கப்பட்டுள்ளது மாகாணங்களுக்கான உச்ச அதிகாரங்கள் பகிர்வதற்கான பணிகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன வடக்கில் அபிவிருத்தி முன்னெடுக்கப்படுகிறது இதன் மூலம் வடக்கு இளைஞர்களுக்கு அங்கீகாரமும் தொழில் தொழில் வாய்ப்புகளும் உருவாகி வருகின்றது யாழ் நதிநீர் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது யாழ்ப்பாணத்தில் குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு நிரந்தர தீர்மான தீர்வு ஒன்று பெறதற்கான முன்னெடுக்கப்படுகின்றது அஹ் யாழ்ப்பாண குள்நற்றி வவுனியா ஆகிய பிரதேசங்களில் அஹ் வைத்தியசாலை அஹ் பிரிவுகள் திறந்து வைக்கப்பட்டது மன்னர் வவுனியா குளிநற்றி யாழ்ப்பாணம் என முழு அஹ் வழக்கிலும் அபிவிருத்தி முன்னெடுக்கப்படுகிறது இனவாதம் இல்லாத ஒரு தலைவராக ரணிபிபன் சிங் இருக்கிறார் தமிழர்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் நன்று அறிந்த தலைவராக இருக்கிறார் உலக நாடுகளில் உள்ள தொடர்புகளை உள்ள ஜனாதிபதியாக இருக்கிறார் காங்கேசன் துறை பரந்தன் மாங்குளத்துல ஆஹ் முதலீட்டு வலயங்கள் வருகிறது ஜனவரி வருகின்ற செப்டம்பர் ஆஹ் பதினாலாம் தேதி அது ஆரம்பிக்க ஏற்பட இருக்கிறது ஆஹ் அது நேரம் ஆஹ் மாகாணங்களுக்கு நிலவும் வெற்றிடங்கள் நிரப்புவதற்கான அதிகாரத்தை அமைச்சரவை பத்திரம் மூலம் ஆளுநருக்கு வழங்கியிருக்கிறார் ஆகவே இது போன்ற பல விடயங்கள் இந்த இரண்டு வருடங்களிலேயே எடுக்கப்பட்டிருக்கிறது இன்னமும் ஐந்து வருடம் ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் அவர்களுக்கு நாங்கள் வாய்ப்பளிக்கும் பட்சத்துல நிச்சயமாக எங்களுடைய பொருளாதாரத்தில் மட்டுமல்ல இன்றைக்கு நீண்ட காலமாக இருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கும் நிச்சயமாக ஒரு நிரந்தர நேர்மையான தீர்வை எட்ட முடியும் அதன் அடிப்படையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் உருவோபித்த வாக்குகளை கொடுத்து ஜனாதிபதியாக வேண்டும் அவரை தெரிவி செய்வார் இதுல என்ன எல்லாரும் பதிமூன்று பெட்டி காதல் பதினூன்று ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்த மறுபடியும் பதிமூன்று தருவம் முழுமையை தருவோம் அதாவது அரவாசிய தருவம் தாண்டி பதிமூன்று என்பது முழுமையாக கொடுக்கப்பட்ட விஷயம் அதில் அமல்படுத்துவது சார்ந்துதான் பிரச்சனை இருப்பது ஆனால் இன்றைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்க சொன்னீங்க கௌரவ ஜனாதிபதி வேட்பாளர் ராமன் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார் எதிர்கட்சித் தலைவர் பேசியிருக்கிறார் அன்பகுமார் ஜானாயக் அவர்கள் கௌரவ பாரம்பரிய பேசியிருக்கிறார் அதே போன்று ஜனாதிபதி ரணவிக்ரமசிங் அவர்களும் பேசியிருக்கிறார் பேசுவது மட்டுமல்லாம அவர் அவர் அது தொடர்பில் ஒரு சில வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார் குறிப்பாக இந்த ரெண்டு வருடங்களுக்கு முன் ஜனாதிபதியாக அவர் பதவியேற்ற பின்பு ஆஹ் இது சார்ந்து பல பேச்சுவார்த்தைகளை தமிழ் பிரதிநிதிகளுடன் வைத்து பதிமூன்றாவது எப்படி அமல்படுத்த போகிறோம் அதுல அதிகார பயிர்வு எங்கெங்க தருகிறது இருக்கிறது எங்க அதிகமான விடயங்களை மாகாணங்களுக்கு கொடுக்க வேண்டும் கல்வி சார்ந்த விடயங்களை மாகாணங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வரைவை தயார் செய்து வெளியில கூட விட்டார் அப்ப நான் நம்புறேன் என்றால் பலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இவர் அதை சார்ந்து நாம் முயற்சி எடுத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அனைவருடனும் பேசி ஒரு வரைவை எல்லாரும் ஏற்கக்கூடிய ஒரு வரைவை முன்வைத்திருக்கிறார் ஆகவே நீங்கள் சொன்னதை போல போலீஸ் அதிகாரம் என்பது பேசி பாராளுமன்றமாவோடாக கிடைக்கும் என்றது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அதே போன்று மற்றவர்கள் தருவோம் தருவோம் என்றார்கள் இனித்தான் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை வைக்க போறாங்க அந்த பேச்சுவார்த்தை வைக்கிற சூழ்நிலையில அவர்களுடைய கட்சியில் இருக்கிறவர்கள் வேறு கோண்டா வேண்டாம் என்று சொன்னால் மறுபடியும் என்ன நாங்க பின்னால் போறதா அப்ப ஏற்கனவே பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்து அதை சாத்தியப்படுத்தக்கூடிய வரைவமும் வைத்திருக்கிறார் அப்ப நான் நம்புறேன் அதுதான் சாத்தியமான ஒரு வேலை திட்டமாக இருக்கும் இல்ல அந்த மைதானம் நாங்கள் ஏழாம் தேதி ஜனாதிபதி ராணிபுரம் சிங் அவர்களுக்காக புக் பண்ணியிருந்தாங்க அதை தொடர்ந்து சில வேலை திட்டங்களுக்காக இந்த மைதானம் தேவைப்படுவதாக நாங்கள் அவர்களுக்கு வாய் மூலம் அறிவித்துக் கொண்டாங்க அதன் போதில் எங்களுடைய அந்த மைதானம் இன்னமும் எங்களுடைய நிகழ்வு நடந்து இன்னும் எங்களுடைய பொருட்கள் அங்கிருந்து போகாத நிலையில அவர்கள் இன்னும் ஒருவருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார்கள் அப்ப அதன் அந்த அந்த இதுல ஒரு ஒரு தர்க்கம் ஒன்று ஏற்பட்டது அதாவது எங்களுக்கும் சொல்லி இருக்கிறார்கள் அங்காலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அது கடைசியில போய் ஆஹ் அது நடத்த முடியும் அவர்களுக்கு கடிதம் இருப்பதனால அது நடத்த முடியும் என்று சொல்லி அவர்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டு அந்த கூட்டம் நடத்துறதுக்கான ஆஹ் மேடையும் அமைக்கப்பட்டதாக நான் அமர்றேன் ஆஹ் கடைசியில அது நடந்தா இல்லையான்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்ல தெரியும் அரசியல தான் இருக்கிறோம் அப்ப இன்றைக்கு எங்களுடைய மக்களுக்கு அஹ் தேவைப்படுகின்ற அரசியல் இதுவாக இருந்தால் ஆஹ் எங்கள் மக்களுக்கு வாழ வைக்கக்கூடிய அரசியல் இதுவாக இருந்தால்

ஏனென்றால் உண்மையிலே தமிழ் மக்கள் ஒரு ஏக பிரதிநிதிகள் என்று தாங்களே தங்களை சொல்லிக்கொண்டு இதுவரை காலமும் தமிழ் மக்கள் எடுத்த தீர்மானங்களுக்கு உரிமை கோரிக்கொண்டு வந்தார்கள் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக லட்சியம் லட்சியத்துக்காக வாக்களித்திருக்கிறார்கள் கலதரதிகள் யார் வேணும் என்று வாக்களித்திருக்கிறார்கள் யார் வேண்டாம் என்று கூட வாக்களித்திருக்கிறார்கள் ஆனால் இம்முறை இன்றைக்கு தனி ஒருவர் அதுக்குள்ள வந்திருந்து கொண்டு ஜனநாயகம் என்ற முறையில தீர்மானங்களை எடுத்து அதாவது தமிழ் மக்களையும் அவமானப்படுத்தி அவர்களுடைய அவருடைய சுயநலத்துக்காக இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை இன்னைக்கு செல்லா வாக்குகளாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறது வந்து உண்மையில நான் கவலைக்கிட முடியல ஆஹ் மன்னிப்போனும் நான் அந்த தமிழ் மக்களுக்கு இதான ஒரு செருப்படின்னு சொன்னது அது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய அவமானம் உங்களுக்கு ஏனென்றால் இந்த அளவு காலமும் ஏனென்றால் அந்த கட்சியை அடையாளப்படுத்தியவர்கள் யார் என்ற இல்ல தெரியும் அப்ப அதுக்கு பிறகு அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் தமிழ் மக்கள் வைத்திருந்தார்கள் இன்றைக்கு அந்த அந்த இடத்தில் இருந்து இப்படி நடக்கும் போது உண்மையிலேயே நான் என்னுடைய அப்பா அம்மா அந்த கட்சியை சேர்ந்து வர்ற அந்த காலத்துல அவர்களுடைய உணர்வை நான் சொல்றேன் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அவமானப்படுத்தி தங்கள் தன்னுடைய சுயலாப அரசியலை செய்வதற்காக முழு தமிழ் மக்களையும் பகடக்காய்கள் ஆக்குவது வந்து ஏற்கக்கூடிய இல்லை இந்த மக்கள் இந்த முறை தமிழ் மக்கள் தீர்மானத்தை எடுக்கிறார்கள் அந்த தீர்மானத்துக்கு இன்றைக்கு இந்த முறை வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் இவர்களுக்கு ஒரு பெரிய பதிலடியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நியமனம் வாங்குவதாயிருந்தா இரண்டு வருடத்துக்கு முதலே அந்த நியமனத்தை வாங்கியிருப்பேன் அஹ் பல தடவைகள் பல முறைகள் பல அமைச்சுகளை பொறுப்பெடுக்கும்படி அழைப்புதல் வந்தது நான் அப்படி எடுக்கவில்லை இம்முறையும் வேண்டும் என்றால் அதை நான் ஒரு நிபந்தனையாக கூட வைத்திருக்கலாம் ஆனால் நான் அதை நிபந்தனையாக வைக்கவில்லை தமிழ் மக்களுடைய தேவைகளையும் எங்களுடைய நாட்டு மக்களுடைய தேவைகளையும் நான் நிபந்தனையாக வைத்திருக்கிறேன் ஆஹ் நிச்சயமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மறுபடியும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யும் பட்சத்துல நான் நிச்சயமாக அவருடைய அரசாங்கத்துல மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்ய நினைச்சு நான் நம்புறேன் என்னண்டா ஒரு சில நேரம் நல்ல விஷயம் செய்யறதுக்கு பலர் ஒன்று கூடினால்தான் அதை செய்ய முடியும் ஏன் நான் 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 தான் எல்லாம் செய்வேன் நான் தான் எல்லாம் செய்வன் சொல்றேன் பலர் நிற்கினான் இப்ப தன்னிச்சையாக சில முடிவு எடுத்திருக்கிறான் அதாவது பலர்களுடைய கருத்துகளை இருக்காம ஒரு சிலர் முடிவு எடுக்கணும் அவர்களை நாங்க ஏற்றுக்கொள்றோம் இல்ல தானே அதே மாதிரி இல்லாம இன்றைக்கு மக்களுடைய முடிவு என்னவோ அந்த முடிவுக்கு செவிசாய்த்து இன்றைக்கு ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அது முக்கியமாக நாங்கள் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் எல்லாரும் கோவிட்ல வந்து கோவிட்ல இருக்கிறோம் கோவிடுகளுக்கு வந்துட்டு கொரோனா வைரஸ் வந்துட்டு இந்த நேரம் நாங்க ஒரு புது மருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமோ அல்லது ஏற்கனவே எங்களுக்கு வேலை செய்யற மருந்து ட்ரை பண்ணி பாக்கலாமோ நாங்கள் ஏற்கனவே வேலை செய்யற மருந்து தான் ட்ரை பண்ணிப்பாங்க அந்த அடிப்படையில ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கிற மருந்து ரணில் விக்ரம் சிங் அவர்கள் ரெண்டு வருடம் எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மூச்செடுக்கக்கூடிய அவகாசம் தந்திருக்கிறார் அதே நேரம் அடுத்த ஐந்து வருஷத்துக்கான ப்ராமிசிங் ஒரு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான வேலை திட்டங்களை வாக்குறுதிகளாக தந்திருக்கிறார் ஆகவே நான் நம்புறேன் அந்த அடிப்படையில அதை சாத்தியமாக்குவதற்கு அனைவரும் ஒன்று கூன்றதுல தலைவரில் தான் நினைங்க